எப்பவும் போல கோபி பாக்யாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன நீ வந்து யாராவது நம்மளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கியா நீ? கேட்கறதுக்கே ரொம்ப கன்றாவியா இருக்கு. நீ கல்யாணம் பண்ணிக்கோ, ரொம்ப சந்தோஷம், போயிட்டு அந்த பழனிசாமியை பண்ணிக்கோ, எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கலான்னு மட்டும் நினைக்காத. நீ தனி மரமாக தான் இப்போ உன் கூட இருக்காங்க இல்லையா, இப்போ என்னோட பசங்க எல்லாரும், என்னோட அப்பா அம்மா எல்லாருமே, அவங்க எல்லாருமே என் பின்னாடி வந்துருவாங்க. ஆனால் நீ வந்து அப்படியே தான் நிற்ப. இன்னொரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, அந்த பழனிசாமியோட அக்கா பையன் வந்து என் பொண்ணு பின்னாடி சுத்துறான். உன் வாழ்க்கை எப்படி கெட்டு நாசமா போனாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. என் பொண்ணு வாழ்க்கையில மட்டும் ஏதாவது நடந்துச்சு விளையாடணும் அப்படின்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு பாக்யாவை கண்ட மேனிக்கு வந்து பேசிட்டு இருக்காரு கோபி. இதுக்கு எல்லாம் பாக்யா வந்து பயங்கரமா கூப்பிடுறாங்க. தேவையில்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை. உன் பின்னாடி இப்போ சப்போர்ட்டாக என் குடும்பம் தான் நிற்கிது, அந்த சப்போர்ட் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்ல, இப்போ வந்து நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விமல் பின்னாடி சுற்றிட்டு நிற்கிறான், அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று சம்பந்தம் பேசிக்கலான்னு கனவு கண்டுகிட்டு இருக்கியா அப்படின்னு கத்துறாரு. ஏன் பொண்ணு லைஃபோட விளையாட பார்த்த நான் கொன்றுவேன் அப்படின்னு பயங்கரமாக கத்துறாரு. வாயை மூடுங்க, அது எனக்கும் பொண்ணு தான் அப்படி இப்படின்னு கோபி பேசின எல்லாத்துக்குமே பதிலடி கொடுத்துட்றாங்க பாக்யா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பழனிசாமியோட அம்மாவும் அக்காவும் வந்து நம்ம பாக்யாட்ட பேசுகிறாங்க. நீங்கள் வந்து இப்போ நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கீங்க, உங்களோட நட்பை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போனால் என்ன அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ வந்து பாக்யா சொல்கிறாங்க, எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் பழனிசாமி, இது இப்படியே கண்டினியூ ஆகட்டுமே, எனக்கு வந்து அந்த எண்ணம் கொஞ்சம் கூட இல்லை, ஒரு துளி கூட இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டால் அவங்க அம்மாவுக்கும் அக்காவுக்கும் ரொம்ப பெரிய ஷாக்கிங் ஆகுது. உடனே வந்து அவங்க அம்மா பழனிசாமியோட அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இந்த விஷயம்லாம் அவனுக்கு தெரியாதுமா, நீ தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காத, தெரிஞ்சா ரொம்ப சங்கடப்படுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்யா. அடுத்ததாக வந்து பாக்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாக்யா பழனிசாமி ரெண்டு பேருமே வந்து காரில் போயிட்டு இருக்காங்க. பாக்யா சொல்கிறாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சார் அப்படின்றாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பாக்யா அப்போ தான் மனசில் இருக்கிறத பேச ஆரம்பிக்கிறாங்க. என் வயசில் இருக்கிற ஒருத்தர் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு, நான் என்ன பண்ணணுங்கிற மாதிரி பாக்யா கேட்குறாங்க. இப்போ பழனிசாமிக்கு என்ன சொல்றதுனே தெரியல, திரு திருன்னு முழிக்கிறாரு. என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.